திருச்சிற்றம்பலம். 11ஆம் திருமுறையில் சேரமான் பெருமாள் நாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருவாரூர் மும்மணி கோவை என்கின்ற அற்புதமான பாடற் பகுதி. இதில் முதல்ல அகவலும், அடுத்தது ஒரு வெண்பாவும், அடுத்தது கட்டளை கலித்துறையிலும் ஆகிய மூன்று இலக்கணங்களிலே மாறி மாறி தொடுத்திருப்பதனாலே மும்மணி கோவை என்று பொருளாகிறது. வாங்க பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். விரிகடல் பருகி அலறுபட்டன்ன கருநிற மேகம் கல்முகடேறி நுண்துளி பொழிய நோக்கி ஒண்தொடி பொலங்குடை மின்ன புருவ வில்லிட்டு இளங்கெழில் செவ்வாய் கோபம் ஊர்தர கைத்தலம் என்னும் காந்தள் மலர முத்திலங்கு இரணும் முல்லை அரும்ப குழலும் சுணங்கும் கொன்றை காட்ட எழிலுடை சாயல் இளமயில் படைப்ப உள்நிறை உயிர்ப்பெனும் ஊதை ஊர்தர கண்ணீர் பெருமழை பொழிதலின் ஒன்னிற தஞ்சன கொழுஞ்சேரலம்பி எஞ்சா மணியும் பொன்னும் மாசரு வைரமும் அணிகிளரகிலும் ஆரமும் உறிஞ்சி கொங்கை என்னும் குவட்டிடை இழிதர பொங்கு புயல் காட்டியோளே கங்கை வருவிசை தவிர்த்த வார்சடை கடவுள் அரிவை பாகத்து அண்ணல் ஆரூர் எல்லையில் இரும்பளி சொரியும் கள்ளோ சென்ற காதலர் மனமே மணமால் உறாதே மற்றென் செய்யும் வாய்ந்த கணமால் விடையுடையோன் கண்டத்தினமாகி தோன்றின கார் தோன்றில தேர் சோர்ந்தன சங்கு ஊர்ந்தன பீர் கான்றன நீர் ஏந்திழையாள் கண். அன்பர்களே, சேரமான் பெருமாள் நாயனார் நம்பியாரூர் தோழர் திருவாரூர் பெருமான் மேலே அவர் அகத்துறையில் ஒரு பாட்டு இந்த வெண்பாவில் வேடியிருக்காரு. மணமால் உறாதே, மயக்கம் உறாதே மனமேன்னு சொன்னால் கேட்குறியா? மற்றென் செய்யும் வாய்ந்த கணமால் விடையான், பெரிய விடையுடைய ஒன் சிவபெருமான் கண்டத்து இனமாகி, கண்டம் திருநீலகண்டம், அந்த கார்மேகம் அந்த திருநீலகண்டத்தை ஒத்து இருக்கிற தோன்றின, அதுபோல தோன்றினது கார் காலத்துக்கு முன்னாடி என்னை வந்து கூட்டிட்டு போறனே சாமி, நீ வரலையே. தோன்றில தேர், கார் தோன்றியது, ஆனால் தேர் சாமி வர தேர் வரலையே. சோர்ந்தன சங்கு ஊர்ந்தன பீர், கையில் சங்கு வளையல் போட்டிருக்காங்க. கை சோர்ந்து போச்சு, ஒல்லியாக போச்சு, அதனால் ஊர்ந்து வளையெல்லாம் கீழே விழுந்துட்டான். மணிக்கட்டு கீழே வந்து தானாக வந்து விழுந்துட்டான்.
பீர்க்கங்கொடி பூ இருக்கும்ல, அது போல் உடம்பெல்லாம் பசலை பூத்துடுச்சாம். நீர் ஏந்திழையாள் கண், கண்ணில் கண்ணீர் வந்துனே இருக்குது ஏழையோட கண். அப்பா, எப்போ வந்து அழைச்சிட்டு போக போகிறேன்னு சொல்லி ஒரு தலைவி தலைவன் மேலே இருக்கிற அந்த காதல் ஏக்கத்தில் எப்படி இருக்கும்னு சொல்லி அகத்துறையில் திருக்கோவையார் மாதிரி இங்கே அற்புதமாக சேரமான் பெருமாள் நாயனார் பாடியிருக்கார் பாருங்க. திருச்சிற்றம்பலம். அடுத்தது கட்டளை கலித்துறையில் ஒரு பாட்டு. இது மூணும் சேர்ந்து தான் திருவாரூர் மும்மணி கோவை.
கண்ணார் நுதல் எந்தை காமரு கண்டம் என இருண்ட பின்னால் உருமொடு மேலது கீழது கொண்டல் விண்ட மன்னார் மலை மேல் இளமயிலாள் மடமானணைய பெண்ணாம் இவளினி என்னாய் கழியும் பிரிந்து உறைவே, பிரிந்து உறைவே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாரூர் மும்மணி கோவையில் முதல் மூன்று பாடல் மட்டும் பதிவு செய்திருக்கின்றேன். சிவா, திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.